Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்திக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சைப்பயிறு வச்சு ஒரு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய் கொஞ்சம், சோம்பு, ரெண்டு முந்திரி பருப்பு, கொஞ்சம் கசகசா, இதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு சீரகத்தை போட்டு அது பொரிஞ்ச உடனே நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கால் கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். அதோட அளவு தான் இப்போ நான் போட்டுட்ருக்கேன். இப்போ ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கின உடனே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நறுக்குன தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது வதங்கட்டும். இது கொஞ்சம் வதங்கின உடனே மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் சேர்க்கலாம். குழம்பு மிளகாத்தூள் பதில் தனி மிளகாத்தூளும் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். கரம் மசாலா இல்லாட்டா பிரியாணி மசாலாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷமும் நல்லா வதக்கிட்டு அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச பச்சை பயிரையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமாக நல்லா கொதிக்க விடுங்க. இது மசாலா நல்லா கொதித்து நல்லா இந்த மாதிரி நல்லா கிரேவியாக கிடைக்கும். உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை கொஞ்சம் வத்த விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நறுக்கின கொத்தமல்லி தூவிட்டு இறக்க வேண்டியது தான். இது நீங்கள் சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்பவும் நீங்கள் செய்வீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.